இன்றைய மன்னா ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு முப்பத்தி எட்டு. அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலிகளையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது. இந்த வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி. எப்பொழுது இந்த கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கினது? எலியாவின் ஜெபத்தின் நிமித்தம் கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கியது. இதற்கு முந்தின வசனத்துல எலியா ஜெபிக்கிறார், நீர் எங்கள் தேவனாகிய கர்த்தர் என்பதையும் உம்முடைய இருதயத்தை திருப்பினீர் என்பதை அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்று எலியா ஜெபித்தார். ஒரு முக்கியமான நேரத்தில், சவால் நிறைந்த நேரத்தில் கர்த்தர்தான் தெய்வம் என்பதை நிரூபிக்க வேண்டிய இடத்தில் எலியா இருந்தார். அதற்கு அடையாளமாக தன்னுடைய ஜெபத்துக்கு பதில் அனுப்பும்படி கேட்கிறார். அவருடைய எலியாவின் ஜெபத்தின் நிமித்தம் அக்கினி கர்த்தரிடத்திலிருந்து இறங்கி வரணும், வானத்திலிருந்து இறங்கி வர வேண்டும், அந்த பலியை பட்சிக்க வேண்டும். எலியா கேட்டபடியே கர்த்தர் அக்கினி அனுப்பினார். எலியாவின் ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தையும் கேட்கிறார். நீங்கள் பிரச்சனை நிறைந்த காலத்துக்குள்ளாக செல்லும் பொழுது, சவால் நிறைந்த பகுதிகளுக்குள்ளாக செல்லும் பொழுது, உங்களது ஜெபத்தை கேட்கிற தேவன் ஒருவர் உண்டு. உங்களுக்காகவும் வானத்திலிருந்து அல்லது பரலோகத்திலிருந்து எப்படிப்பட்ட பதிலெல்லாம் அனுப்ப வேண்டுமோ அந்த பதிலை கர்த்தர் அனுப்புவார். ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர் பதில் அனுப்பி அவரே தேவன் என்பதை உங்களுடைய வாழ்க்கையில நிரூபிப்பார். உங்களை கைவிட மாட்டார், உங்களை வெட்கத்துக்கு உட்படுத்த மாட்டார். உங்களுடைய ஜெபத்துக்கும் பரலோகத்திலிருந்து வர வேண்டிய பதில்கள் வரும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, ஜெபத்தை கேட்கிறவரே, உமக்கு நன்றி. வானங்கள் திறக்கப்படுவதாக, பரலோகத்திலிருந்து நீர் அனுப்ப வேண்டிய பதிலை அனுப்புவீராக. உம்முடைய கிருபையுள்ள கரத்துக்குள்ளாக உம்முடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், அற்புதத்தின் நாளாய், அவங்களுடைய எல்லா ஜெபத்துக்கும் பதிலை பெற்றுக் கொள்கிற நாளாய் இருக்கட்டும். ஆசீர்வதியும் வழி நடத்தும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.